Five minutes. கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் முனி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சி அம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
இரு விழி கொண்ட ஒற்றை காளையா,
பல விழி கொண்ட வீரர்களின் ஆட்டமா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உங்கள் கண்ணிற்கும் இருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயல் பர்னிச்சர் கிருஷ்ணகோனார் அவரது முடிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு தேடி தம்பி லட்சு தெரிஞ்ச டீம் சொன்னீங்க, அப்புறம் இப்படிலாம் பண்ணா வெற்றி அறிவிச்சிருவேன். இப்படிலாம் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ரூல்ஸ் வந்து என்கிட்ட பேசுறீங்களா? எல்லா பேருமே தெரியும் உங்களுக்கு, டீமையும் தெரியும், எல்லா பேரையும் தெரியும்.
ஆனா எங்க
விளையாட்ட எடுத்துட்டு விளையாடணும். எல்லா பேருமே நம்மளுக்கும் தெரியும். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட வெளியில மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.